நம்ம இன்னைக்கு மனித கடவுளை பார்த்தே ஆகணும்னு தான் ஈரோட்டில் இருக்க டெக்ஸ்வேலி கிளம்பி வந்தாச்சு. நம்ம போய் கொஞ்ச நேரத்திலே மனித கடவுளான பாலா சார் வந்துட்டாரு. நம்ம பாலாண்ணாவோட ஃபர்ஸ்ட் மூவி காந்தி கண்ணாடின்ற மூவியோட ஈவெண்ட்டுக்கு தான் நம்ம போயிருந்தோம்.
இவ்வளோ பேர் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thanks ரொம்ப நன்றி, thank you. அதான்.
நம்ம பாலாண்ணா எவ்வளோ பேத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவர்கிட்ட அந்த ஒரு விஷயம் ரொம்பவே பிடிக்கும். அதுக்காகவே பாலாண்ணாவோட ஃபர்ஸ்ட் மூவி காந்தி கண்ணாடின்ற மூவி செப்டம்பர் அஞ்சாம் தேதி தேட்டர்ல எல்லா இடத்துலயுமே ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மூவியை நம்ம எல்லாரும் தேட்டருக்கு போய் பார்த்து அவருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு வழியா பாலாண்ணாவை ரொமான்டிக் மோட்ல இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அப்புறம் என்ன, நம்ம பாலாண்ணாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நானும் மன திருப்தியோட வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நம்ம எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம இப்பயே உங்கள் டைனோஷோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.